ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடந்துச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ வந்து நல்ல சிவம் ரொம்பவே நல்லவர் மாதிரி வேஷம் போட்டுட்டு முதல்ல இனியாவையும் விக்ரமையும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. ஏன்னா இனியாவை பழி வாங்குறதுக்கு நமக்கு எத்தனையோ சான்ஸ் கிடைக்கும் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம காத்துட்டு இருந்தோம். இனிமேலும் அதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவர் இருந்துகிட்டு அந்த சான்ஸை மிஸ் பண்ணாம போறாரு. அங்க போனா கை கால்லாம் உதறுது, கடுகுடுன்னு அப்படியே குரலெல்லாம் அப்படியே மெல்லியதான் வருது. அதை பார்த்து நம்ம இனியாவுக்கு ஒரு டவுட்டும் வந்துருது. என்ன பண்றது, நம்ம வீடு தேடி வந்துட்டாரே பெரிய மனுஷரு, அதனால அவர் எதுவும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அமைதியா இருக்க உடனே நம்ம விக்ரம் வந்துகிட்டு வாங்கப்பா நல்லா இருக்கீங்களா, உக்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மரியாதையை கொடுத்துதான் பேசிட்டு இருக்காங்க. மரியாதைக்கு எந்த ஒரு குறையுமே வைக்க மாட்டாங்க இனியாவும் சரி விக்ரமும் சரி. அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த நல்ல சிவம் அங்க போயிருக்காரு. அங்க போனவர் சும்மா இருப்பாரா? நீங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரணும், உங்களை பார்க்காம கௌரி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, நீங்க வந்தீங்கன்னா அவ சந்தோஷப்படுவா, நான் மட்டும் என்ன சந்தோஷமாவா இருக்கேன், நீங்க இல்லாத கஷ்டம் தான் படுறேன், ஆனாலும் என்ன பண்றது ஏதோ ஒரு நேரம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பேசிட்டு இருக்க. சரி நீங்க பேசிட்டு இருங்க, நான் கடைக்கு போயிட்டு ஏதாச்சும் ஜூஸ் ஏதாச்சும் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விக்ரம் வந்துட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் இனியா தனியா மாட்டிக்கிட்டாங்க. அப்போதான் நம்ம நல்ல சிவம் அவரோட வித்தியை காட்டுறாரு. அது என்னன்னா இனியாவை மிரட்டி வச்சுட்டு போயிடலாம் தான் வந்திருக்காரு. அங்க என்ன சொல்றாருன்னா, இனிமே நீ வந்து யாழினி கூடயோ இல்லை எங்க வீட்டுல இருக்க யார் கூடயும் பேசவே கூடாது, அதுக்கு மேல பேசணும்னு வச்சுக்கோ மாவளையா உன்னைய மறுக்கைய சால்னா ஆக்கிடுவேன், எங்க வீட்டு பக்கமும் வரக்கூடாது, எங்க வீட்டுல இருக்க யாருக்கூடயும் பேசக்கூடாதுன்னு சொன்னா உனக்கு சூடு சொரணி இல்லையா, எப்ப பார்த்தாலும் ஏன் எங்க உயிரை வாங்கிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பேசி அப்படியே அடிச்சு துவச்சி காய போட்டுங்கிறாங்க. இழுத்து ஒரே அடிதான் அந்த தவடையை பேந்துற அளவுக்கு அப்படியே முழு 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 முழிச்சு நின்னுக்கிறோம் நம்ம இனியா. அந்த நேரம் பார்த்து நம்ம நல்ல சிவம் வந்துக்கிட்டு இந்த நேரத்தை நம்ம நல்லா பயன்படுத்திக்கிட்டு இந்த இடத்த விட்டு கிளம்பிடணும், இல்லைன்னு வச்சோ விக்ரம் வந்துட்டானா இவன் ஏதாச்சும் சொல்ல அவன் ஏதாச்சும் சொல்ல அதுக்கப்புறம் பிரச்சனை பெருசாகட்டும் அவளை அங்கேயும் விட்டுட்டு ஓடிடுறாரு. ஆனா இப்ப கவலைக்கிடமா இருக்கிறாங்க நம்ம இனியா. அது என்னன்னா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. வயிற்றுல குழந்தை இருக்கிறதுனால அவங்களால அந்த அதிர்ச்சியை தாங்க முடியல, மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. அப்போ நேரம் பார்த்து அந்த விக்ரம் வந்துட்டு ஐயோ அப்பாவை வேற காணுமே, என்னாச்சு ஏதாச்சும் தெரியலையே, அப்பாவையும் காணும், இங்க அவன் மயக்கம் விழுந்திருக்கா, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. ஒருவேளை அப்பா அதை ஏதாச்சும் சொல்லியிருப்பாரோ திட்டிருப்பாரோ அடிச்சிருப்பாரோ அப்படியே அந்த மண்டைக்குள்ள 1008 கொஷின் டொயின் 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 ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா இது யாருக்கிட்ட சொல்றது என்ன சொல்றதுன்னு தெரியாம உடனே குடுகுடுன்னு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கி வர்றாரு விக்ரம். வேற என்ன பண்ண முடியும் சொல்லுங்க, இவரு ஏதோ என்ன பண்ணி விட்டு போனாரோ தெரியல. ஆனா இப்போதைக்கு நமக்கு இனியா உயிர் தானே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு இனியாவை மட்டும் கூட்டிட்டு போறாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்கும் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் இனியா சீரியல்ல யார் யார் உங்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது அப்படின்றதுல கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. அப்பதான் இனியா சீரியலோட அப்டேட்ஸை உடனுக்குடனே நீங்க தெரிஞ்சு.